எனதருமை மாணவ செல்வங்களே, நாளைய விடியல் நமதாக இருக்கட்டும். நாளை அது நமக்கான விழா, நம்முடைய விழா. இவ்விழாவினை தைரியமாக அணுகுங்கள். தைரியம் மட்டுமே சகலமும் தரும். நம்பிக்கை கொண்டு நேர்மறை சிந்தனையோடு ஒவ்வொன்றையும் நீங்கள் அணுகினால் கிட்டாததும் கிட்டும் என்பது உண்மை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இக்குறளை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சி என்றும் வீணாகாது. முயற்சியை வெற்றியாக மாற்றுங்கள். உங்கள் சமயோசித புத்தியோடு செயல்படுங்கள். ஒரு வருட காலங்களில் ஆசிரியர் மாணவர் நமக்குள் ஏற்பட்ட புரிதல் அளப்பரியது. ஒன்றை மட்டும் இறுதியாக கூறிக்கொள்கிறேன். எனக்கு என் பார்வையில் அனைத்து மாணவர்களும் என் இரு கண்கள் போன்றதே. இக்கண்களை நான் பத்திரமாக பார்த்துவிட்டேன். நம்பிக்கை ஏற்படுத்திவிட்டேன். தன்னம்பிக்கை ஒளி ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஒளிர்விட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். இதே தன்னம்பிக்கையோடு நாளைய தேர்வை சந்தியுங்கள். என் வகுப்பறை சூழலும் கற்பித்தல் உத்தியும் ஒரு சில நேரங்களில் உங்களை கண்டிப்பாக காயப்படுத்தியிருக்கும். அந்த காயங்கள் எல்லாமே என் மாயையின் ஒரு பகுதி என்பதை ஒரு சிலர் அறிவதும் உண்டு. சிற்பி செய்யும் ஒவ்வொரு சிலையும் கருவறைக்குள் செல்கிறதா என்றால் இல்லை. அப்படி கருவறைக்குள் ஒரு சிலை வணங்கத்தக்க கடவுளாக காட்சி தர அந்த சிற்பி எவ்வளவு உழைத்திருப்பான். அதே உழைப்புதான் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நாளை எழுதப்போகும் வெற்றியும் கருவறைக்குள் இருக்கும் கடவுளை ஒத்ததே. சோர்வு இல்லாமல் இடைவிடாது முயற்சி செய்தவர்கள் நீங்கள். ஆதலால் நாளை விதியையும் மதியால் வெல்ல காத்திருக்கிறீர்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி முகமாக அமையும் என்று என்னால் உறுதியாக அறுதியிட்டு கூற முடியும். அளவில்லாத அன்பையும் அளவில்லாத அக்கறையையும் நான் உங்கள் மீது செலுத்தியது உங்களுக்கு தொல்லையாக அமையலாம். ஆனாலும் அந்த தொல்லையும் எனக்கு இன்பமாக நாளை நீங்கள் வழிகாட்ட இருக்கிறீர்கள் என்று நினைக்கும்போது எனக்கு எல்லாமே நீங்கள்தான், என் உலகம்தான் என்று தோன்றுகிறது.
பொய்மையும் வாய்மையிடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் என்ற வள்ளுவனின் மொழிக்கு இணங்க உரிமையான உறவோடும் உண்மையான அன்போடும் நேர்மையான நட்போடும் நம்பிக்கை கொண்டு உங்களுடன் ஒரு வருடம் பயணம் செய்திருக்கிறேன். இந்த பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பயணமாக அமையும். நீங்கள் வெற்றி பாதையில் இருந்தால் அங்கு நானும் உங்கள் ஓரத்தில் நின்று கொண்டிருப்பேன் உங்கள் நிழலாக என்று கூறி உங்களுக்கு வாழ்த்துதலையும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையாக எழுதி வெற்றி வாகை சூடுங்கள். பெற்றோரையும் உற்றோரையும் மதிக்க தவறாதீர்கள். அவர்களின் ஆசிதான் மிகப்பெரிய பலம். அவர்களை வணங்கி உங்களின் தேர்வை எதிர்நோக்குங்கள். நாளை சந்திப்போம். நன்றி.